சசி பெருமாள் என்று நாம் இங்கு பேசும் பொழுது எவ்வளவு பேர் மதுவிலக்காக பயணித்திருக்கலாம். ஆனால் சசி பெருமாள் என்ற பேர் தமிழகத்தில் அசைக்க முடியாத ஒரு பதிவாக இருக்கிறது என்றால் அதுதான் அவருடைய தியாகம். அந்த தியாகம் தான் இன்றைக்கு பேசிய ஒவ்வொரு தோழர்களும் மதுவிலக்கை பற்றி பதிவு செய்யும் பொழுது சசி பெருமாள் என்ற பெயரை அவர்கள் மறக்க முடியாது. அதற்கு காரணம் அவருடைய தியாகம். அதற்கு முன் எவ்வளவோ தோழர்கள் வெளியே தெரியாத அளவிற்கு இந்த மண்ணிலே மதுவிலக்குக்காக தியாகத்தோடு போராடி இருக்கிறார்கள். ஐயா சங்கரலிங்கனார் அவருடைய தியாகத்தையும் மறந்துவிட முடியாது. விருதுநகரிலே 67 நாட்கள் தொடர் உண்ணாவிரதத்தின் மூலம் உயிர் தியாகம் எடுக்கப்பட்டார். 12 அம்ச கோரிக்கைகள், அதில் பிரதான ஒரு கோரிக்கை இந்தியா முழுவதும் பூர்ண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று. ஆக அதற்கு பிறகு எவ்வளவோ மதுவிலக்குக்காக பெரியார் கையில் எடுத்தார், காந்தி கையில் எடுத்தார், பெரியார் வீட்டு பெண்கள் எடுத்தார்கள், இன்னும் சில பேர் சொல்ல முடியாத பல உணர்வாளர்கள் எடுத்தார்கள். சமகாலத்தில் தமிழகத்தில் மதுவிலக்கை பட்டி தொட்டி எங்கும் பேச வச்ச ஒரு தியாகி யார் என்றால் அது ஐயா சசி பெருமாளுடைய அந்த மது ஒழிப்பு போராட்டம் என்பதை நாம் யாரும் மறுக்க முடியாது. சசி பெருமாள் அவர்கள் இறந்து விட்டார், இறந்து விட்டார் என்று சில தோழர்கள் பதிவு செய்தார்கள். அதில் ஒரு மாற்று திருத்தம், சசி பெருமாள் உயிர் பலியாக்கப்பட்டார், படுகொலை செய்யப்பட்டார். அவர் ஒரு தியாகி. அவர் காவல்துறையின் அன்றைய அதிமுக ஆட்சியின் அலட்சியத்தினால் தான் அவர் உயிர் பலியாக்கப்பட்டார். ஆகவே அவர் இறந்து விட்டார், இறந்தார் என்று யாரும் அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்பதை இங்கு நான் வேண்டுகோளாக வைக்கிறேன்.